வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் பதினாறு. அழகான காலை பொழுதில் அழகிய மங்கையாய் அனைவருக்கும் சவால் விடும் அழகாய் கடவுளிடம் இன்றைய போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என என வேண்டிக் கொண்டிருந்தாள் பிரியா. என்றும் இல்லாது அன்று சீக்கிரமே கிளம்பியிருந்தாள். எப்போதும் சுறுசுறுப்புடன் இருப்பவள் அன்று இன்னும் அதிக சுறுசுறுப்பில் இருந்தாள். அனைத்து கல்லூரிகளும் கலந்து கொள்ளும் இன்டர் காலேஜ் மீட் என்பதால் உற்சாகத்தில் திளைத்திருந்தாள். அம்மா, நான் கிளம்புறேன், வர லேட் ஆகும். சரி, போயிட்டு வா. முடிஞ்சதும் நேராக வீட்டுக்கு வந்துரு. அங்கே இங்கன்னு நின்றுக்கிட்டு இருந்தா அப்பா கிட்ட நீ தான் திட்டு வாங்கணும். அப்புறமா என்ன சப்போர்ட்டுக்கு கூப்பிடக்கூடாது, நான் வரமாட்டேன். இல்லாட்டி மட்டும் நீங்கள் சப்போர்ட்டுக்கு வந்து நின்றுருவீங்களா? போங்கம்மா, போய் சமையலை பாருங்க, நான் கிளம்புறேன். உங்ககிட்ட நின்று பேச எனக்கு நேரம் இல்லை என்று பறந்து விட்டாள். பேருந்திற்காக காத்திருக்க நேரமின்றி ஆட்டோவை பிடித்து கல்லூரிக்கு சென்றாள். அவளுடைய கல்லூரியில் மீட் நடைபெறாவிட்டாலும் எந்தவித தடுமாற்றமும் இன்றி இருந்தாள். பிரியா, ஏண்டி இவ்வளோ லேட்? நான் உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? அபிராமி கேட்டாள். சாரிடி, ஆரம்பிச்சிடுச்சா? முதல் மாடியில தான் இனாக்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அது முடிஞ்சதும் காம்படிஷன் ஆரம்பிச்சிடுவாங்க. இந்தா, உனக்காக பேமெண்ட் பண்ணிட்டேன். இதுதான் உனக்கான இன்னைக்கு ஐடி கார்டு. நாய் சங்கிலியாக பள்ளி பருவத்தில் போட்டுக்கொண்டு சுற்றிய காலங்கள் ஞாபகத்தில் வந்தன. கல்லூரியில் அதற்கான கட்டாயமில்லை என்பதால் அவள் அணிந்து கொண்டதில்லை. ஆனால் இன்று போட்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயம். ஐடி கார்டு இல்லை என்றால் அனுமதி இல்லை. மீட்டிங்கிற்காக செய்யப்பட்ட பிரத்யேக ஐடி கார்டு மற்ற ஐடி கார்டை விட வித்தியாசமாகவே இருந்தது. அதை கூர்ந்து பார்க்க நேரமில்லாமல் கழுத்தில் மாட்டிக்கொண்டாள். அபிராமி பேசிக்கொண்டிருக்க அதை எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தலையை மட்டும் ஆட்டிக்கொண்டிருந்தாள். பிரியா முதல் மாடி சென்றடைவதற்குள் நிகழ்ச்சி முடிந்து எல்லோரும் வெளியில் வந்து கொண்டிருந்தார்கள். உள்ளே என்ன நடந்தது, போட்டி எங்கே நடக்கப் போகிறது என தெரியாமல் நமக்கு தெரிந்த யாராவது தட்டுப்படுகிறார்களா என ஆராய்ந்து கொண்டிருந்தாள் பிரியா.
மற்ற கல்லூரிகளெல்லாம் சேர்ந்து கடல் போல் குவிந்து கிடக்க யாரையும் அடையாளம் தெரியாமல் தவித்தாள். எல்லோர் கழுத்திலும் நாய் சங்கிலி மட்டும் கிடந்தது. தெரியாத கல்லூரியில் தெரியாதவர்கள் மத்தியில் மாட்டிக்கொண்டாள் என அவள் விழிக்கவில்லை. உள்ளே என்ன நடந்தது என யாரிடமாவது கேட்டுவிடலாம் என நினைத்தாள். அதற்கு ஏற்றாற்போல் ஒரு மாணவன் கையில் இருந்த அலைபேசியை ஆராய்ந்தபடி நின்று கொண்டிருக்க அவனிடம் கேட்கலாம் என அவனை அணுகினாள். மெலிதான மீசை, கிளீன் ஷேவ் செய்த அவனது முகம், அவனை தாண்டி செல்லும் பெண்களை திரும்பி ஒரு முறை பார்க்க வைக்கும் வசீகர அழகு அவனிடம் இருந்தது. ஆனால் பிரியா ஒன்றும் அதற்காக அவனை அணுகவில்லை. எக்ஸ்கியூஸ் மீ. பிரியாவின் மென்மையான குரல் அவன் பார்வையை அலைபேசியிலிருந்து துறக்கச் செய்தது. அவன் கண்கள் அவள் மீது பட்டதும் என்னவென்று கண்களாலேயே கேட்டான். ஹலோ, நான் என்று பிரியா கூறிக்கொண்டிருக்கும் போதே ஒரு குரல் அவளை அழைத்தது. ஏய், நீ இப்பதான் வரியா? உன்னோட காம்படிஷன் பதினோரு மணிக்கு தான், அதுவரை எனக்கு ஹெல்ப் பண்ணு என அவளுடைய தோழி அழைக்க எதிரே இருந்தவனின் கண்களை அலட்சியம் செய்துவிட்டு எதுவும் பேசாமல் கிளம்பிவிட்டாள். யார் அவள்? எதற்காக என்னை அழைத்தாள்? எதுவும் சொல்லாமலே சென்று விட்டாள் என அவன் குழம்பிக் கொண்டிருந்தான். அவள் கண்டு கொள்ளாமல் செல்ல இவன் அவளை கண்டு கொண்டே சென்றான். பிரியாவின் போட்டிக்கு நேரம் இருந்ததால் அவளுடைய தோழியின் சிகை அலங்காரத்திற்கு உதவி புரிந்தாள். தன்னுடைய போட்டி ஓவியம் என்பதால் அவளுக்கு முன்னேற்பாடு எதுவும் தேவையில்லாமல் இருந்தது. பிரியா, உன் போட்டி எப்போ? அபிராமி ஆர்வமாக கேட்டாள். இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு. அப்போ எங்க கூட வா, நியூஸ் புல்லட்டின் ஆரம்பிச்சிருவாங்க, அதை பார்க்க நல்லா இருக்கும். புல்லட்டின் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ உன் போட்டிக்கு போயிரு. அபிராமி சொல்ல பிரியாவுக்கும் புல்லட்டின் பார்க்க வேண்டும் என்று இருந்தது. அவளும் சென்றாள். அவர்களின் போட்டி இனிதே ஆரம்பமானது. அனைத்து கல்லூரிகளும் சிறப்பாக பங்கேற்றனர். போட்டி சற்று கடுமையானதாகவே இருந்தது. போட்டியினூடே மணி பார்க்கும் போதுதான் தெரிந்தது பிரியாவின் போட்டிக்கு நேரமாகிவிட்டது என்று. அவர்களிடமிருந்து விடைபெற்று தேவையான உபகரணங்களை எடுத்துக்கொண்டு போட்டி நடக்கவிருக்கும் அறைக்கு சென்றாள். அறை பாதிக்கு மேல் நிறைந்திருந்தது. அத்தியாயம் பதினேழு. போட்டியில் பங்கு பெறுபவர் கல்லூரியின் பெயரை பதிவு செய்ய சொல்லும் அறிவிப்பை கேட்டதும் அவர்களை நோக்கி சென்றாள். காலேஜ் பெயர் சொல்லுங்க. S K P college. Nickname சொல்லுமா? நிக்நேமா? சரிதான், காலேஜ்க்கு நிக்நேம் கொடுத்தாங்களே அது என்ன? சாரி, அது எனக்கு தெரியல. இதைத்தான் அபிராமி கல்லூரிக்குள் நுழைந்ததும் விளக்க முயன்றாள். கல்லூரியின் உண்மையான பெயர் நடுவர்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு கல்லூரிக்கும் ஒரு புனைப்பெயர் கொடுக்கப்பட்டது. அது தெரியாமல்தான் பிரியா முழித்தாள்.
நோ ப்ராப்ளம், உங்கள் ஐடி கார்டில் இருக்கும் பாருங்க. பின்னால் இருந்த ஒரு குரல் கேட்க திரும்பி பார்த்தாள். சற்று முன் சந்தித்த அதே இளைஞன். அவர்களின் கண்கள் முட்டிக்கொண்டன. சீக்கிரம் ஐடி கார்டை பார்த்து சொல்லுங்க. பெயர் பதிவு செய்பவன் அவசரப்படுத்த அவனிடமிருந்து பார்வையை நகர்த்திவிட்டு அடையாள அட்டையை சோதித்தாள். அதில் கல்லூரியின் புனைப்பெயர் இடம்பெற்றிருந்தது. சீக்கிரம் சொல்லுமா. அவன் மீண்டும் அவசரப்படுத்த அவனை முறைத்து கொண்டே நான்சி கிராஸ் என்றாள். அவன் கையில் ஒரு டோக்கன் கொடுக்க அதை வாங்கி கொண்டு அந்த டோக்கன் இருக்கும் இடத்தில் சென்று அமர்ந்தாள். போட்டி ஆரம்பிக்க சில நிமிடங்கள் இருக்க தேவையானவற்றை டேபிளின் மீது பரப்பினாள். ஹலோ, அருகிலிருந்து குரல் கேட்க திரும்பினாள். மீண்டும் அவன் என்ன என்பதை பார்வையாலேயே கேட்டாள். என் பேரு வினோத், உங்க பேரு? அவன் கை நீட்ட அவள் மறுத்தாள். அதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏங்க ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கேன், பேர் சொல்ல மாட்டீங்களா? உதவி செஞ்சா பேர் சொல்லணும்னு சட்டம் இல்லையே. சட்டம் இருந்தாதான் சொல்லுவீங்களா? அவன் ஏக்கமாக கேட்க, சும்மா லொடலொடன் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, என்ன கான்சென்ட்ரேட் பண்ண விடுங்க. பண்ணுங்க பண்ணுங்க என்றவன் அதற்கு மேல் பேசவில்லை. ஆனால் அவன் கண்கள் மட்டும் அவளை நோட்டமிட்டு கொண்டே இருந்தது. பிரியா வேக வேகமாக செயல்பட்டாள். சில நிமிடங்களில் முடித்துவிடலாம் என நினைத்து கொண்டிருந்த போது நடுவர் இன்னும் பத்து நிமிடங்கள் தான் உள்ளன என்று கூறியதும் பதட்டத்தில் அருகில் இருந்த நீல நிற பெயிண்டை தள்ளிவிட்டாள். அது கீழே விழுந்து நாஸ்தியானதும் அவளது பதட்டம் மேலும் அதிகமானது. அதை கண்டு கொண்ட வினோத் அவனுடைய நீல நிறத்தை அவள் அருகில் வைத்துவிட்டு எழுந்து சென்று அவனுடைய ஓவியத்தை நடுவரிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு நீங்கினான். பிரியா அவன் தந்த நிறங்களை தீட்டிவிட்டு நடுவரிடம் ஒப்படைத்துவிட்டு அவனை தேடிய போது அவன் அங்கு இல்லை. ஏமாந்த மனதோடு அறையை விட்டு வெளியேறினாள். ஹலோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க. பின்னாலிருந்து வினோத்தின் குரல் கேட்க ஆனந்தமாய் திரும்பினாள். கண்கள் மோதிக்கொண்ட போது வார்த்தைகள் மறைந்து கொண்டன. அதை தேடி எடுத்துக்கொண்டு பிரியாவே ஆரம்பித்தாள். என்ன ஹலோ ஹலோன்னு ஃபோனில் பேசுகிற மாதிரியே கூப்பிடுறீங்க? பின்ன வேற எப்படி கூப்பிட சொல்கிறீங்க? சட்டம் வர்ற வரைக்கும் நீங்கள் தான் பேர் சொல்ல மாட்டீங்களே, அதான் ஹலோன்னு கூப்பிட்டேன். வினோத் நக்கலாக கூற பிரியா சிரித்துக்கொண்டே தன்னை அறிமுகம் செய்தாள். என் பேர் பிரியா. பிரியான்னு பேர் வச்சுக்கிட்டு பேசுறதுக்கு தான் காசு கேட்குறீங்க.
அப்படியா என கிண்டலாக பிரியா கேட்க, அப்படித்தான் என கண்களை சிமிட்டியவாறு பதில் கூறினான் வினோத். உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா? எதுக்கு? ஏங்க ஃபோன் நம்பர் எதுக்கு கேட்பாங்க? ஃபோன் பண்ணத்தான் கேட்பாங்க. அதைத்தான் நானும் கேட்குறேன், நீங்கள் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணணும்? சும்மா பேசதான். சாரி, நான் யாருக்கும் ஃபோன் நம்பர் தர்றதில்லை. பரவாயில்லைங்க, இது என் நம்பர், இதையாவது வச்சுக்கோங்க. இது எனக்கு தேவைப்படாது, சாரி என அவன் நீட்டிய காகிதத்தை கிழித்து போட்டாள். எனக்கு தெரியும், உங்களை மாதிரி பொண்ணுங்கள்லாம் இப்படி தான் கிழிச்சு போடுவீங்க, அதுக்கப்புறம் ஏண்டா கிழிச்சோம்னு ஃபீல் பண்ணுவீங்க. சரி விடுங்க, நான் உங்களை ஃபீல் பண்ண விட மாட்டேன். அதனால தான் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் ஸ்கெட்ச் மூடியில் என் ஃபோன் நம்பர் எழுதின சீட்டு வச்சுருக்கேன். என்ன கலர் ஸ்கெட்சுன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்கிட்ட பேசணும்னு தோணும், அப்போது அதிலிருந்து எடுத்து எனக்கு கால் பண்ணுங்க. உங்கள் ஃபோனுக்காக காத்து கிடப்பேன் என கூறியவன் ஒரு கண்ணடித்து விட்டு துள்ளி குதித்து சென்றான். நடப்பதையெல்லாம் ஒரு கனவு போல பார்த்து கொண்டிருந்த பிரியா விஜயின் குரல் கேட்டு விழித்த போது அவன் அங்கு இல்லை. அவன் எங்க? எவன் என விஜய் விழிக்க, அவன்தாண்டி எங்க போனான் என கண்களால் வலை வீசி தேடிக்கொண்டிருந்தாள். எவன் என விஜய் மேலும் விழிக்க அதை காணாதது போல் அவனை தேட ஆரம்பித்தாள். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.